ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஹோட்டல் கூப்பிட்டு போயிட்டு ராஜ்கரன் மாதிரி சாப்பிட்டு ஒரு பில்லை வச்சுட்டா. மறுநாள் ஹோட்டலுக்கே போகலாம் அப்படின்னா, வேணாமா தாங்காது கம்பெனி, ரொம்ப வந்து டவுனாக போயிட்டுருக்கு, நான் வீட்லேயே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ கறி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவரும் வந்து ஆஃபீஸில் இருக்கிறதுனால சரி ஆளை விட்டு கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கும் பயங்கர டயர்டு. மொதல் நாள்லாம் கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சி வீடெல்லாம் துடைக்கிற வேலை இருந்தது. அதனால் சரி சோம்பேறி சிக்கன் பண்ணலாம், சோம்பேறிகளுக்கே உருத்தான ஒரு சோம்பேறி சிக்கன் பண்ணலாம், நமக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்ச மாதிரி இருக்கும். சரி ஓகே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கறியை 2-3 தண்ணி வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ 1.25 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் அரை தக்காளி, ஒரு குட்டி தக்காளியில் அரை தக்காளியும் ஒரு வெங்காயமும் கட் பண்ணி அதில் போட்டேன். அப்புறம் கடையில் விற்கிற 65 மசாலா அது கொஞ்சம் போட்டிருக்கேன். கரம் மசாலா, அப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் தூள், ஜீரகத்தூள், உப்பு கொஞ்சம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும், மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி. இதில் கொஞ்சோண்டு ஆயில், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இதுலேயே சேர்த்துருங்க. ஏன்னா திரும்ப இது தாளிக்க போகிறதெல்லாம் கிடையாது, இந்த எண்ணெய் இப்போ சேர்க்குறது தான். அதனால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த கறியில் இந்த மசாலாலாம் கொஞ்சம் பிடிக்கணும், அதனால் 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இல்லை, அதனால் காஞ்ச கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, வாசனை சூப்பராக இருக்கும். அப்புறம் அதுலேருந்து ஒரு 4-5 துண்டு கறியை எடுத்து பாப்பாவுக்கு 65 பண்ணலான்ட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். வச்சு கொஞ்சமாக 2 பல் பூண்டு, ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு வந்து இஞ்சி ரெண்டையும் தட்டி அந்த 65க்கு எடுத்து வச்ச கறியில் போட்டு 65 மசாலாவும் போட்டு பெரட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன் அரிசியை ஒரு 10 நிமிஷம். அது ஊறிடுச்சு. இதையும் வாஷ் பண்ணி முதல்ல அடுப்பில் வைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஏன்னா ஆஃப் அன் ஹவரில் அவளுக்கு சமைச்சி தரேன்னு சொல்லியிருக்கேன். காலையிலையும் அவள் சாப்பிடல, லேட்டாக தான் எந்திரிச்சா லீவுங்கிறனால. அதனால் சரி ஆஃப் அன் ஹவரில் சீக்கிரமாக சமைச்சு கொடுப்போன்னு முதல்ல குக்கரில் அரிசியை கழுவி வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா விசிலு வந்துருச்சு. இப்போ அதை இறக்கிட்டு அதுக்கப்புறம் 60 நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, சோம்பேறி சிக்கன், என் பேர் வச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். சோம்பேறி சிக்கனை தூக்கி அடுப்பில் வச்சு ஒரு கிளறு கிளறிடுவோம். இது சிம்மில் தான் இருக்கணும். சிம்மிலேயே ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அப்போ தான் வேகும், நல்லா மசாலா பிடிச்சி. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு கிண்டும் போது. அப்புறம் கொஞ்சம் தண்ணி மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி விட்டுருக்கும். அப்பப்போ ஒரு 2-3 வாட்டி கிளறி கிளறி விடணும். ஆனால் சிம்மில் தான் இருக்கணும். சிம்மிலேயே வந்து ஒரு 5-6 வாட்டி வந்து நீங்கள் கிளறி விட்டிங்கனாக்கா அடி பிடிக்காது, நல்லா கறியும் வந்து சூப்பராக குக் ஆகும். இதை கிண்டும் போதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம வாசனைங்க. ஹோட்டலில் என்ன ஹோட்டலில் அவ்வளோ ஒரு சூப்பரான வாசனை. நான் கூட இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பண்ணுறோம் நல்லா இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வாசனையே சூப்பராக இருந்தது. இது மாதிரி அடி மட்டும் பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா தண்ணி நம்ம ஊற்றுறது கிடையாது, அதில் கறியில் விடுற தண்ணியை தான் நம்ம வந்து வேக வைக்கணும். அதனால் சிம்மில் வச்சு அடிக்கடி அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கோங்க. நான் திட்டக்கட்ட ஒரு 5-6 வாட்டி கிண்டியிருப்பேன். அடியெல்லாம் எனக்கு பிடிக்கல, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா வெந்து பாருங்கள், எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு அடுத்து வந்து 65க்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கறி வந்து ரொம்ப நிறையானா பரவாயில்ல, கம்மியாக தானே பொரிக்கிறோம். அதனால் சின்ன அந்த தாளிக்கிற கடாயிலேயே இந்த இதுவே போதும். ஏன்னா பெரிய கடாய் வச்சோம்னாக்கா எண்ணெய் நிறையா தேவைப்படும். கறியும் நமக்கு அந்த அளவு இல்லை, கொஞ்சம் பீஸ் தான். அதனால் இதுலேயே போட்டு எடுத்துடலாம். ஒரு 4 4 பீஸ் 2 வாட்டி போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் இது நல்லெண்ணெய்ங்கிறனால நல்லா பொங்கி வருங்க, கீழே வருது. மாற்றலான்னு பார்த்தேன், அப்புறம் பார்த்திங்கன்னா கொதி அடங்கிடுச்சு.
இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தை போட்டு தட்டில் அவள் அங்கேருந்தே குரல் கொடுக்குறா, சாதம் ஒரு கரண்டி, கறி 2 கரண்டின்னு. இப்போ சூப்பராக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வாசனையாக இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறா. நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு உண்மையான ரிவ்யூ கொடுக்குறோம். இப்போ இதுவுமே நல்லா வெந்துருச்சு சிம்மில் வச்சு. இதையுமே நம்ம எடுத்துக்கலாம் பிளேட்டில். நல்லா சிம்மிலேயே வேக வச்சாச்சு. கறி வேகுதோ இல்லையோ சாப்பாடை எடுத்துக்கிட்டு வந்துட்டா, முதல்ல கறியை வையின்னு. சாப்பாடு தட்டை எடுக்கும்போது அவன் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம்.
நான் சாப்பிடறதில்ல, சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன்.
சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இதே மாதிரி கறி எடுத்தால் இப்படியே செஞ்சு கொடுங்க அப்படின்னா. ஓகே மக்களே, உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் மக்களே.